Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய இது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, NIFTY 50ல் நம்ம ரிசல்ட் வந்த கம்பெனி ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டெக் மஹேந்திரா. இவங்க வந்து ஒரு மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் லைனில் கிளாசிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். 1228இல் இப்போ இது வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டியூரபிலிட்டி ஸ்கோர் 60 இருக்குது. அப்போ ஹைலி வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு அர்த்தமாகுது. வேல்யூவேஷன் ஸ்கோர் 32 வருது. இது ஒரு மிட் வேல்யூ, மீடியம் ரேஞ்ச் வேல்யூவாக தான் இதை பார்க்குறோம். ரொம்ப ஹை வேல்யூன்னு இவங்க கிளாஸிஃபை பண்ணலை. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூ. அதே சமயத்தில் இவங்க மிட் ரேஞ்ச் வேல்யூ அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதை நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக நம்மளுடைய அனாலிசிஸில் அதை கொண்டு வருவோம். மொமெண்டம் ஸ்கோர் 52 இருக்குது. இது ஒரு நியூட்ரல் ட்ரெண்டாகவே போய்கிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் என்ன செய்கிறாங்க, இப்போ 1270 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. இது அப்சைடு 3%. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஸ்ட்ராங் செல் ஜோனில் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இதோட FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா interest cover ratio, current ratio இதெல்லாம் வந்து interest cover ratio 13.8, current ratio 1.7 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து அடிக்குவேட் சால்வன்சி பொசிஷன் நல்லா இருக்குது அப்படிங்கிறத இது நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணுது. ROCE and ROE, ROCE 12.2ஆகவும் ROE 8.8ஆகவும் இருக்குது. ஸோ இப்போ எபவ் 8 அப்படின்னு வரும்போது இது ஒரு மாடரேட் மீடியம் லெவலில் இல்லாட்டி மாடரேட் லெவலில் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கூட வரலாம். பட் அவங்களுடைய பிஸ்னஸ் சுச்சுவேஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். டெப்ட் டு ஈக்விட்டி 0.1 இருக்குது. இது வித்தின் the theoretical லிமிட்டாக இருக்கிறதுனால இது அக்செப்டபிள் ரீஜன் தான். அதே சமயத்தில் பிஇ வந்து பார்த்தோம்னா 50 இருக்குது. ப்ரைஸ் டு புக் வந்து 4.4 இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஓவர் வேல்யூஷன் அப்படிங்கிற கால்குலேஷனில் தான் கொண்டு வருவோம். ஆனால் இதில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ட்விஸ்ட் இருக்குது, அது நம்ம பார்ப்போம். 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் 47.8 இருக்குது. அதே சமயத்தில் இவங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து -9 வந்து சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க. இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து 43 அனாலிசிஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 14 பேர் செல்லாகவும் 10 பேர் ஹோல்டாகவும் 19 பேர் பையாகவும் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் year on year net cash flow வந்து 37% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து 14.4% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது எல்லாமே கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி நெட் கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இன்னும் ஃபிகர் அப்டேட் ஆகணும்.
இப்போ நான் சொன்ன ட்விஸ்ட் இதுக்குள்ளே வரும், நம்ம கொஞ்சம் பொறுமையாக பார்ப்போம். ஆனுவல் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது -51% போயிருக்கு. அதே மாதிரி annual revenue year on year compare பண்ணும்போது -2%, 2.5% இது குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதில் என்ன நமக்கு ட்விஸ்ட் அப்படின்னு சொன்னால், இது நாள் வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல அப்டேட் ஆகாதது இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நான் இந்த மாதம்தான் பார்த்தேன். இந்த போன வருஷம், அதாவது 2024 மார்ச் மாதம் அது அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணும்போது இது வந்து புக் வேல்யூ 307 இருக்குது. அதே சமயத்தில் டிடிஎம் புக் வேல்யூ 1274 அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இதுக்கு நம்ம வந்து டிடிஎம் புக் வேல்யூவே கொடுக்குறாங்கன்னா புக் வேல்யூ இவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இது கீழேயே இறங்காமல் ஒரு கொஞ்ச நாள் சைடு வேஸில் அந்த இது வந்து இங்கே நமக்கு வந்து book value price to book adjust ஆயிடுச்சுனாக்க கொஞ்சம் கீழே இறங்கி மேலே ஏறி இறங்கி அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இபிஎஸ்ஸையும் கூட எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் அப்படியே நிறைய குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஓவர் வேல்யூஷன்லேருந்து அடிக்குவேட்டாக இல்லாட்டி மூமெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய வேல்யூஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் ட்விஸ்ட். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் குவார்ட்டரோட இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது -40% ஆகும், ரெவென்யூ கம்பேர் பண்ணும்போது -5% இருக்குது. இது வந்து குவார்ட்டர் டு குவார்ட்டர் கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ கூடவும், குவார்ட்டர் டு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட்டும் கூட இருக்குது. ஆப்வியஸாக இபிஎஸும் கூட இருக்கும். இங்கே வந்து புக் வேல்யூ 307 இருந்தாலும் டிடிஎம் புக் வேல்யூ நம்ம சேர்த்து பார்த்துக்கணும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து பிளட்ஜஸ் எதுவும் இல்லை, அப்படியே சேஞ்சஸ் எதுவும் இல்லை, அப்படியே நல்லா இருக்குது. எஃப்ஐஎஸ் மாத்திரம் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 0.4% இறக்கி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி டிஐஎஸ் என்ன பண்ணுறாங்கனாக்க 0.2% இறக்கி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப மினிமம் மார்ஜினலாக ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறாங்க. மிச்சது அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்குது. இது நியூட்ரல் ட்ரெண்டில் இருக்குது. நிறைய நெகட்டிவ்ஸ் இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி இதை பார்க்கக்கூடிய சூழல் வருது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னாக்க புக் வேல்யூ 307 அதுக்கு உண்டானதையும் நம்ம ஃபிகரையும் பார்த்துருவோம். அப்புறம் 1274க்கான ஃபிகரையும் நம்ம பார்த்துருவோம். அதுக்கு உண்டான ஃபிகரையும் நம்ம தனியாக பார்த்துருவோம். 1274 இது ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக நம்ம பார்த்துருவோம். அப்போ தான் அது சரியாக இருக்கும். ஃபேர் ப்ரைஸ் 429, இந்த புக் வேல்யூ 1204ன்னு போட்டாங்கன்னா ஃபேர் ப்ரைஸ் 258 வருது. சாரி 858 வருது. 858 நம்ம போட்டுக்குவோம். ஒரு ரூபா டிஃப்ரென்ஸில் போயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து எங்கே நிற்கிறான்? இப்போ 1232ல் நிற்கிறான். அப்படின்னா அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? டவுன் ட்ரெண்டு மேக்சிமத்தை அவன் வந்து கடக்கிறான்.
எதில்? ஆனுவல் எஸ்டிமேஷன்ஸில். அப்போ இவன் வந்து அப் ட்ரெண்ட் மினிமம் ப்ரைஸில் வந்து கடந்து கொண்டு போயிட்டுருக்கிறான். அப்போ 1287 அப்படிங்கிறது சான்சஸ் இருக்கக்கூடிய ஃபிகர். இதைத்தான் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, 1270ன்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்திருக்கக்கூடிய ஸ்கோர் வந்து 1287. இதை டச் பண்ணிட்டானா எகைன் திருப்பி இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பான், இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பான். அடுத்த குவார்ட்டர்லேயும் வந்து இபிஎஸ் கொஞ்சம் இறங்குற மாதிரி தானே வருது. ஏன்னா இவங்க பேட்டர்ன் வந்து ஜூன் மாதம் இறங்குது. இபிஎஸோட பேட்டர்ன் நம்ம பார்த்தோம்னாக்க ஜூன் மாதம் இறங்குது, செப்டம்பர் மாதம் இறங்கியிருக்கு, டிசம்பர் மாதம் இறங்கியிருக்கு, மார்ச் மாதம் ஏறி இருக்கு. இது 2023 நடந்திருக்கு. அப்போ 2022 என்ன பண்ணியிருக்கு, ஜூன் மாதம் இறங்கியிருக்கு, செப்டம்பர் மாதம் அது கொஞ்சம் கூடியிருக்கு, அதே அளவு டிசம்பர் மாதம் மெயின்டைன் ஆகிட்டு மார்ச் மாதம் இறங்கியிருக்கு. அப்போ இந்த பேட்டர்ன் வந்து சஸ்டைனபிள் பேட்டர்ன் இல்லை, அதாவது நம்ம உடனே இதை மாதிரியே தான் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு ரிப்பீட்டடாக ஆகுது அப்படின்னு நம்ம நம்பக்கூடியதாக இல்லை. ஆனால் நமக்கு வந்திருக்கக்கூடிய டிடிஎம் வந்து நமக்கு குவார்ட்டர்லி டிடிஎம்ங்கிறது ஜூன் மாதம் கம்மியாக காட்டுது. அப்போ இதுக்கு உண்டான ஃபிகரில் தான் நமக்கு வரணும். அப்போ 1072லேருந்து 1033 வரைக்கும் இது கீழே இறங்கி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் நமக்கு பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஃபிகர் எல்லாம் 1274. அப்போ இதோட ஆனுவல் டிடிஎம்மோட ஆனுவல் எஸ்டிமேஷனுக்கோ இதுக்கோ வந்துச்சுன்னா 1732லேருந்து 2028 வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இது இப்போவே நடக்கணும்னு இல்லை. இபிஎஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கூட கூட புக் வேல்யூ குவார்ட்டருக்கு குவார்ட்டர் கூட கூட இந்த ஃபிகரை இது டச் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. இங்கே நான் எடுத்திருக்கக்கூடிய லோ வேல்யூ 858 தான் நான் இங்கே எடுத்திருக்கிறேன். அதனால் இப்போ இதில் இருக்கக்கூடிய இப்போ நமக்கு வந்து டிடிஎம் வந்து நமக்கு வந்து எது புக் வேல்யூ ஆஃப் டிடிஎம் நமக்கு வந்து 1274ன்னு கிடச்சிட்டதுனால இதுக்கு வந்து ஸ்கோப் வந்து 1732லேருந்து 2028 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். பேர் மினிமமாக எடுத்தால் கூட 1572, அப்படி இல்லைன்னாக்கா 1813க்கு ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சு மார்க் பண்ணிக்குவோம். ஆனால் இது வரக்கூடிய குவார்ட்டரில் நடக்கணும்னு இல்லை. ஒரு 2 குவார்ட்டர் 3 குவார்ட்டர் போன உடனே 4வது குவார்ட்டரில் இது வந்து இந்த மாதிரி தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 4வது குவார்ட்டருங்கிறது ஆஃப்டர் டிசம்பர் மாதத்துக்கு பிறகு இது இந்த மாதிரி தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இப்போவே நடக்கக்கூடாதுன்னு இல்லை. பட் நம்மளுடைய இந்த கால்குலேஷன்ஸை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த செப்டம்பர் முடிஞ்சு டிசம்பர் மாதத்துலேருந்து இது கொஞ்சம் கூட ஏறுச்சு அப்படின்னு சொன்னால் இவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இதை வந்து ஜூன் மாதமே நம்ம இதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
அது அந்த டயத்தில் இதை வந்து பிரேக் அவுட் ஆகி மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஞாபகம் வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஆனால் இது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா டிடிஎம்மோட பேஸ் பண்ணி தான் கால்குலேஷன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ அந்த லெவலில் நம்ம இதை வந்து பார்த்துக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய ஸ்கோர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ளே போடுறோம். நம்ம எடுத்திருக்கக்கூடியது 857, அதுக்கப்புறம் 947. இப்போ இது அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் 947 857 வந்துட்டு எகெயின் திருப்பி மேலே ஏற ஆரம்பிக்கும் போது அந்த 1274ங்கிற புக் வேல்யூக்கு இது ஏற ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னால் 2000 வரைக்கும், 1793லேருந்து 2000 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே ஃபைனலானா இதுவே ஃபைனல் இல்லை. ஏன்னா டிசம்பர் மாதம், செப்டம்பர் டிசம்பர் மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய இபிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்கோர் மாறும். இப்போ ப்ரொஜெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய எஸ்டிமேஷனில் இருக்கக்கூடிய இபிஎஸ்க்கு தான் நம்ம இந்த ஸ்கோர் போட்டிருக்கிறோம். ஸோ 1431 உடச்சி இப்போ TTM 1200, book value of TTM 1274க்கு move ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து 1800 to 2000 வரைக்கும் இதோட ப்ரைஸை எதிர்பார்க்கலாம். ஆனால் இது குவார்ட்டர் 1ல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. குவார்ட்டர் 1லலாம் 1431ஓடைய இந்த ரேஞ்சுக்குள்ளேயே போகிறதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதே சமயத்தில் ஆமாம், அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குவார்ட்டர் 2, 3க்கு பிறகு இது கொஞ்சம் அந்த டிடிஎம்மோட book value of TTM appreciate ஆகும்போது இது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது வாய்ப்புகள் இருக்குங்கிற எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை நம்ம வந்து லெவல்ஸை வந்து நம்ம செட் பண்ணியிருக்கிறோமே தவிர்த்து நம்ம வந்து கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிற இது சொல்லலை. இது வந்து அந்த எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி லெவல்ஸை நம்ம போட்டிருக்கிறோம். எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரேட் டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஃபிகர்லாம் நம்ம பார்த்துருக்கோம். 257ங்கிறது நமக்கு லோ வேல்யூவாகவும் 947 அதுக்கு அடுத்துக்கு முன்னாடி ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாவோ இல்லாட்டி 257 டேர்னிங் பாயிண்ட்டாவோ இருந்துட்டு இந்த 1431 வரைக்கும் இந்த லெவல்ஸ், இந்த 1200 to 1326 இந்த லெவல் ப்ளஸ் 1431 வரைக்கும் மேலேயும் கீழேயும் ஏறி இறங்கிட்டு கடைசியில் வந்து தேர்ட் குவார்ட்டருக்கு பிறகு ஃபோர்த் குவார்ட்டருக்கு வரும்போது புக் வேல்யூ ஆஃப் TTM வரும்போதும் இந்த இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகிருக்கும்போது இது நமக்கு அடுத்த லெவலுக்கு இது இழுத்துட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.